எங்கடா மாப்பிள்ள அவன் வெளில வருவான்னு பார்த்தா வெளிலே வர மாட்டேங்கிறான்டா.
டேய் கருணா, வெளில வாடா. வெளில வரியா இல்லையா? நீ வெளில வந்தா அவனை தூள் தூளாக்கிடுவேன். வெளில வாடா.
டேய், உன்னை இப்படி ஸ்டைலாக நிற்கிறக்கா கூட்டு வந்தேன். பேங்க்காரன் எப்படி கத்துறான், கூப்பிட்றா அவனை.
டேய் வெளிய வாடா. டேய் வெளில வாடா. டேய் வெளிய வாடா. டேய் வெளில வாடா. டேய் வெளிய வாடா. டேய் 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 டேய்.
கத்துறதை நிப்பாட்டுங்கடா. அவனை கூப்பிடுங்கன்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க. கூப்பிட்றா அவனை. டேய் கருணா, வெளில வாடா.
இன்னைக்கு மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக அவனை கூப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் பேங்க் கூட்டு போயிட்டு அவன்கிட்ட வசூல் பண்ணிட்டு அனுப்புறேன்.
நாங்கள் ஃபஸ்ட்டு கடைக்கு தூக்கிட்டு போயிட்டு வசூல் பண்ணிட்டு அனுப்புகிறோம். அப்புறம் நீங்கள் தூக்கிட்டு போங்க.
ஆமாம் ஆமாம், நானே அவனை பேங்க் வாசலில் கொண்டு வந்து விட்றேன்.
இந்த பேச்செல்லாம் ஆகாது.
வாடிச்செல்லாம் ஏன் அங்கேயே நிற்கிற? வா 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 வா.
இங்கே பாருங்க, உங்கள் பணத்தை நான் ஏமாத்தலை, என் ஃப்ரெண்டு சிவா தான் ஏமாத்தினான். கொஞ்சம் நான் சொல்கிறத கே அம்மா ப்ளீஸ், நான் சொல்கிற
அடிங்கடா அவனை. இருங்க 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 இருங்க. ஏய், நீங்களே அடிச்சிருந்தா நான் எப்படி அடிக்கிறது?
டேய் டேய்
காசா வாங்கிட்டு ஏமாத்துறேன்.
டேய் துரோகி சிவா,
டேய் கர்ணா,
ஏய், நம்ம சிவா, வா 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 வா.
ஏய் ஸ்டாப், டூ ஸ்டெப் பேக். என்ன என்ன சாதாரண சிவா நினைச்சியா? என்ஆர்ஐ சிவா. என்ன இப்படியே இருக்கியடா?
நானாடா
எப்பத்தான் நீ மேலே வர போறியோ?
என்னை கீழே தள்ளினதே நீதான்டா.
என்னடா அடிச்சிருக்கீங்க, இவ்வளோ வாய் பேசுகிறான்? சரி சரி, போனா போயிட்டு போகுது, கையை கொடு. சரி சரி வா.
அம்மா ஆ,
எந்தர்றா இவனுக்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்க. சரி சரி, வீட்டில் சளி மருந்து இருக்கா?
வைத்தியம் பார்க்குற நேரமாடா இது.
டேய் இருக்குதா இல்லையாடா?
இருக்குடா.
நேராக வீட்டுக்குள்ளே ஓடிப்போ.
ம்
சளி மருந்து பாட்டில் வெளியே எடுத்துகிட்டு வந்து இவனுக்கு முன்னாடி குடிக்க போகிறேன்னு சொல்லு.
ம் எதுக்குடா?
சொல்கிறத செய்டா, போடா.
யார் வேத்த புள்ளையோ, நாம் சொல்கிறதெல்லாம் கேட்குது. ம்,
சிவா என்னாச்சு?
என்னன்னு தெரில, சொல்ல சொல்ல வேகமாக ஓடுறான்.
நான் நான் சாக போகிறேன்.
ஐயோ விஷம்!
அண்ணே, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
கர்ணா, விஷமா குடிக்க போற?
ஆமாம், விஷம் குடிக்க தான் போகிறேன்.
நீ சாவு, செத்து தொலை. நீ செத்து தொலைஞ்சினாதான் பேங்க்ல கேஸ் க்ளோஸ் ஆகும். இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிளைம் ஆகி உன் லோன் முடியும். நானும் அடுத்த வேலையை போய் பார்ப்பேன் நிம்மதியா.
ஐயோ பேங்க் தம்பி, அப்படிலாம் பேசக்கூடாது, நான் சுக்கா தான் பேசணும். கருணா தம்பி விஷம் குடிக்காத.
அதெல்லாம் இல்லைங்க. ஒண்ணு அவன் இன்னைக்கு பணத்தை கொடுக்கணும், இல்ல இந்த விஷத்தை குடிக்கணும்.
ஐயோ பேங்க்கு, அந்த பணத்தை நானே கொடுத்துட்றேன். ஏன் ஃபைனோட தான் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துறேன்.
ஃபைனோட.
ஏன் சிவா, கர்நாடகா கொஞ்சம் எடுத்து சொல்லி பத்து பதினஞ்சு நாளில் அந்த பணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லுப்பா.
ம் ம்
வா பேங்க்கு போகலாம்.
எப்படி?
என்ன எப்படி இன்னும் பத்து நாளில் வந்துடுவானுங்கல்ல?
ஹே, பத்து நாள் இருக்குடா, நிறைய வேலை செய்யலாம். வா, நீ கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு மச்சான். டேய் கர்ணா, என்னடா இங்க
ஏண்டா நீ வாட்டுக்கு என்கிட்ட காசை வாங்கிட்டு ஊர் விட்டு ஓடி போயிட்டேன். வாங்கின கடன்காரனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் ஒரே வெக்கமாக இருக்குடா.
வெக்கமா?
ஆமாம் ஆமாம்
கடன்காரங்கிட்டியா? அடக்கு இருக்கா, நம்ம நாடு ஒவ்வொருத்தன் தலையிலையும் மூவாயிரம் டாலர் கடன் வாங்கி வச்சிருக்கு. இதுக்கெல்லாமே வெக்கப்பட்டு இருக்காங்க. உனக்கு என்ன இப்போ கடன் அடைக்கணும், அவ்வளோதானே?
ஆமாண்டா.
டேய், நான் ஒரு யோசனை சொல்கிறேன், கேட்குறியா? டேய் கர்ணா, இத்தனை நாள் நீ என்ன நண்பனா தானே பார்த்த, தொழிலதிபரா பார்த்தது இல்லையே. இனிமே சேர்ந்து செய்யறோம், சிறப்பா செய்யறோம். ஐயோ ஆமா.
மொத்த பணத்தையும் ஒரே தொழிலில் முடிச்சு கட்டிட்டியடா. டேய், இதுக்கு மேலே தொழில் பண்ணுறதுக்கு என்கிட்ட பணமும் இல்லை, உடம்புல தெம்பும் இல்லைடா. என்னை விட்டுறா சாமி.
டேய், கடனை கடனால தான் அடைக்கணும்.
எது
உனக்கு சிறுத்தை கதை தெரியுமா? கடன் வாங்கும்போது சிறுத்தை மாதிரி இருக்கணும்.
எப்படி பாஞ்சு கடிக்கணுமா?
அது இல்லடா, சிறுத்தை எப்போவுமே தன்னை விட டம்மி பீஸை தேடி கண்டுபிடிச்சி தான் இரையா அடித்து சாப்பிடும். அது மாதிரி நீ ஒரு டம்மி பீஸை தேடி கண்டுபிடிச்சி கடனை வாங்கு.
எப்படி நான் உனக்கு கிடைச்ச மாதிரியா?
ஆ டேய், தமாஸ் பண்ணுறதுக்கு நேரம் இல்லடா. எங்க கண்ணை மூடி ஒரு டம்மி பீஸை தேடி பார்க்கலாம்.
ம் கிடைச்சிட்டான். சிவா, என் மாப்பிள்ளைய ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன், அவன் வருவான், உஷார் பண்ணிடு.
ம் ம் ம்
ஹாய் மாப்ள.
ஹாய்.
உள்ளுக்காடா தெரியுது. ஹாய்,
ஏ சிவா, எப்போ வெளிநாட்டுல வந்த?
நேற்று தான்டா வந்தேன்.
மச்சானுக்கு எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தி தான்டா பேச்சு.
என்ன நேரங்காலம் பார்க்காம நான் பச்சை பச்சையாக பேசுவான்.
டேய் மாப்பிள்ள மாப்பிள்ள
எது எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, எனக்கு அதுவே சந்தோஷம். எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு. ஓகே, நான் அப்படியே கிளம்புறேன். சாயங்காலம் வந்து பார்க்கலாம்.
டேய், உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் வர சொல்லியிருக்கோம், நீ பாட்டுக்கு போகிறேங்கிற. ஏன்டா நிசாந்த், வெளிநாட்டு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சு வெளிநாட்டுக்கு டேக்ஸ் கட்டுறது பதிலாக நம்ம நாட்டுக்கு வேலை செஞ்சு நம்ம நாட்டுக்கே டேக்ஸ் கட்டலாம்ல, நம்ம நாட்டு முதுகெலும்பை நிமித்தலாம்ல. வெள்ளைக்காரனுக்கு போய் வேலை செஞ்சுட்டு.
ஹே நிறுத்துடா நிறுத்துடா.
சாரி நிசாந்த், நான் கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். விவசாயம் மாறிடுறா.
விவசாயம் மாறிடுறேன், ஆனால் மாதம் எழுபத்தஞ்சாயிரம் சம்பளத்தை விட்டுட்டு எப்படி?
ஆளை தற்குறி பயலே. விவசாயம் பண்ணால் மாதம் லட்சம் ரூபா சம்பாதிக்கலாம். பசுமை விகடன் புக்கில் எல்லாம் வரலாம். ஆட்டுக்குட்டியை தோளில் போட்டு அழகாக போஸ்ட் கொடுக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு IT company ID அவன் அவன் நாசா வேலையை விட்டுட்டு நாற்று நட்டுட்டு இருக்கான். இவன் வேற ஐடி குயிட்டின்னு. ச்சே,
சிவா, என் கண்ணை திறந்துட்ட, ஆனால் என்கிட்ட தான் நிலை இல்லையே.
அட அன்னடா இவன் அது இல்லை இது இல்லைன்ட்டு.
மாப்பிள்ள, காட்டுற இடத்துல மட்டும் கையெழுத்து போடு, நிலத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
அப்படியா?
ஆனால் காசு தான் கொஞ்சம் செலவாகும்.
ம்
நம்ம விவசாயத்துக்காகவும் நம்ம நாட்டுக்காகவும்.
போதும்டா போதும்டா, நான் இப்போ விவசாயம் ஆகிட்டேன்டா. நான் போயிட்டு வரேன்டா.
ம், பாய்.
பாய். எனக்கு வெக்கமே போயிடுச்சுடா.
இதே ஸ்பிரிட்டோட அடுத்த ஆடை காட்டு.
வாடா தம்பி.
இதுதான்டா எங்கள் பெரியம்மா பொண்ணு, எங்கள் அக்கா. பத்தாவது எக்ஸாமையே பத்து வாட்டி எழுத போகிறாங்க. படிப்பில் அவ்வளோ ஆர்வம்.
அது வீடு கண்ணு.
போன உடனே எங்கள் அக்கா டீ சாப்பிட்றியா காப்பி சாப்பிட்றியான்னு கேட்பா.
டீ சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களா?
பட்ட சாராயத்தை கூட தப்பி தவறி நாக்கில் படுற மாதிரி குடிச்சிடலாம். ஆனால் எங்கள் அக்கா கொடுக்குற டீயை தப்பி தவறி குடித்த அப்போவே செத்தேன்.
ஆ,
இப்போ டீ காப்பி சாப்பிட்றதா முக்கியமா? நாங்கள் எதுக்கு வந்தோம்னு தெரியாமல் எதையா ஒன்று உளறிட்டு இருக்காத.
சரி, நான் உளறிட்டு போறேன், நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க அதை சொல்லுங்க.
நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
ஊர்ல முத்துசாமி மக ஓடி போயிட்டாலாமா, அதை சொல்ல தானே வந்த?
முத்துசாமி மக ஓடி போனா என்ன, நடந்து போனா நமக்கு என்ன?
லூசு குடும்பமாக இருக்குமோ? இங்கே பாருங்க, உங்ககிட்ட எத்தனை பவுன் நகை இருக்குது?
தம்பி, அதை எதுக்கு இவரு கேக்குறாரு?
ஏழு பவுனுக்கு மேலே நகை வச்சுருந்தா
வச்சிருந்தா
ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க.
ஜெயிலா?
டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க? இப்போ நாம ஜெயிலுக்கு போயிடுவோம் மாட்டேங்குது.
அதை விடுறா, உங்க அக்கா நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடிடலாமா?
டேய் அது எங்க அக்காடா.
ஒரு நிமிஷம் இருடா. ம். ச்சே, ம்.
ம். அக்கா அக்கா,
அதிர்ச்சியில அப்படியே தூங்கிட்டேன்.
அதிர்ச்சியில் மயங்கி போனவங்களை கேள்விப்பட்டிருக்கேன், தூங்குறவங்களை இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
இங்கே பாரு, ஏழு பவுனுக்கு மேலே நகை வச்சிருந்தா அதை எடுத்துட்டு பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க.
அட அந்த கொல்லையில போறவனை வச்சுக்கிட்டு என்ன என்னடா பண்றது?
எலெக்ஷன் வேறு வரப்போகுது. எதிர்கட்சி ஆளுங்கட்சி எது ஆட்சிக்கு வந்தாலும் மூணே மாதத்தில் விவசாய கடன் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அதனால் விவசாய கடனில் நகையை கொண்டு போய் வைக்கிறோம், மூணே மாதத்தில் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. நமக்கு நகையும் மிச்சம், காசும் மிச்சம்.
நல்ல ஐடியாவா இருக்கே. டேய் தம்பி கருணா, மாமா கிட்ட சொல்லிடாத. மாமாக்கு தெரியாம நிறைய நகை எடுத்து வச்சிருக்கிறேன், எடுத்து தர்றேன்.
அக்கா பணத்தில் ஆளுக்கு பாதி
தரேன்டா. ஆமா அது சரி, விவசாய கடனுக்கு விவசாயி எங்க போறது?
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
சிவா, என்ன இவன் கிறுக்க மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கான்? இவனை நம்பி பூமி கொடுத்து என்ன பண்ணுறது?
பையனை பார்த்து சாதாரண இடம் போடாதீங்க. I T company employee, பேசி பார்த்தீங்கன்னா தெரியும். டேய் ம்
வாடா.
இதோ வந்துட்டேன். என்ன மச்சான், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று சொல்லடா.
ஆ ஆ டேய் விட்றா.
ஒரு துக்க செய்திடா.
என்ன செய்தி?
அண்ணன் நம்ம குத்தகைக்கு நிலம் தரலையாம், கார்ப்பரேட் கம்பெனி கொடுக்க போகிறாராம்.
ஆ, கார்ப்பரேட் கம்பெனிக்கா?
நான் எப்படா சொன்னேன் சிவா?
சும்மா இருங்க, பையன் ஆரம்பிப்பான் கேளுங்க.
விவசாயம் என்னன்னு தெரியுமா? கார்ப்பரேட் சதினா என்னன்னு தெரியுமா?
டேய் டேய் நிப்பாட்டு.
எப்பா சாமி, ஆள விட்றா என்ன? எத்தனை ஏக்கர்னாலும் எடுத்துக்கடா. எங்கெங்கெல்லாம் சைன் பண்ண சொல்றியோ அங்கெல்லாம் சைன் பண்ணி கொடுத்துறான்டா. டே சிவா பார்த்துக்கூடா, இவன் பயங்கரமான ஆளாக இருக்கான்டா.
ம் ம்
ஆளை விடுங்கடா சாமி.
சத்திட்டடா நிசாந்த்.
நிசாந்த்.
விவசாயம் பண்ணுறோம்.
பண்ணுறோம் இல்லை பண்ணுற மெசேஜ் கொடுத்ததோட எங்கள் வேலை முடிஞ்சது.
பண்றோம் இல்லை பண்றேன்.
இங்கே பாரு, குத்தகை பணத்தில் நாங்கள் பேசின தொகையை கொடுத்துறோம். ஓகேயா?
ஓகே. தமிழ்நாட்டுக்காக, இந்த விவசாயத்துக்காக, இந்த பூமிக்காக. விவசாயி விவசாயி.
<laughs>
சொன்ன மாதிரி அசத்திட்டியடா சிவா.
ம் கர்ணா, நாளைக்கு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு உன் வீட்டில் ரெடியாக இரு.
ஆ ம்
உனக்கு நாளைக்கு சர்ப்ரைஸ் காத்துட்டு.
லட்சத்தீவு மோடி கூட போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு வந்தார்ல, அங்கே தானே?
டேய், உனக்கெல்லாம் அவசரம் தான்டா. நாளைக்கு காலையில் வரைக்கும் பொறுமையாடுறா.
லட்சத்தீவு வேற போகிற, மோடிஜி மாதிரி கடல் கடியில் போக போகிற. ஐயோ, இந்த சிவா வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானே.
கர்ணா
ஹலோ சிவா, டேய் நீ சொன்ன மாதிரி பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வீட்டுக்குள்ளேயே ரெடியாக நிற்கிறேன்டா.
கிளம்பிட்டியா?
ஆமாண்டா, நீ எங்கே இருக்க?
சரி, நான் சொன்ன சிறுத்தை கதை ஞாபகம் இருக்கா?
ஆமாம் சொன்னேன்.
அதில் சிறுத்தை நான்னா அப்போ நீ யாரு? <laughs>
திரும்பவும் நான் தான் அப்போ டம்மி பீஸா?
கர்ணா, வாய்ப்பு இருந்தா திரும்பவும் தேர்ட் பார்ட்டில் சந்திக்கலாம்.
ஓ, பார்ட் த்ரீ வேற இருக்கா?
வாய்ப்பு இருந்தா மறக்காம kovai cinema sangam YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பட்டா.